மிதம் ச சாரம் ச வச்சோஹி வாக்மிதா. இந்த நல்லுரைக்கு என்ன அர்த்தம்னா, சொல்ல வேண்டிய விஷயத்த அளவா சுருக்கி சாரத்தோட சொல்லணும். அப்பதான் கேட்குறவா கவனிச்சு கேட்பா. சும்மா வளவளன்னு ஒரே சென்டென்ஸை திருப்பி திருப்பியோ நிறுத்தி நிறுத்தியோ பேசினா யாரும் நம்ம சொல்றதுக்கு ஒரு அட்டென்ஷன் கொடுக்க மாட்டா. அது என்னன்ட்டு அவ பொருட்படுத்த மாட்டா, கேட்க மாட்டா. இதுதான் திருவள்ளுவரும் சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல் அப்படிங்கிறார். அதாவது நம்ம பேசுறது அர்த்தமுடைய பேச்சா இருக்கணும் அப்படிங்கிறார். இந்த மாதிரி பேசுற லட்சணத்துல யார் எக்ஸ்பர்ட்டா இருந்தா தெரியுமா? வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி சொல்ற அனுமான். அனுமானுக்கு தான் அந்த பேசுற திறமை, அந்த ஸ்பீக்கிங் ஸ்கில் இருந்தது. இதே ராமர் லக்ஷ்மணர் கிட்ட புகழ்ந்து பேசுறார், அனுமாரை புகழ்ந்து பேசுறார். எப்போன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹனுமான்ஜி ராமலக்ஷ்மணரை பார்க்க வர்றார். தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற போது அவர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசினதை ராமர் ப்ரேஸ் பண்றார். லக்ஷ்மணன் கிட்ட சொல்றார், லக்ஷ்மணா, அனுமனுக்கு எவ்வளவு பேச்சு திறமை இருக்கு பாத்தியா? ஸ்பீக்கிங் ஸ்கில், சொல்ற விஷயம் டு the பாயிண்டா இருக்கு, கண்டென்ஸ்டா இருக்கு, ரிப்பீட் பண்ணி வளவளன்னு சொன்னதே சொல்லலை, ரொம்ப கேப் கொடுத்து கொடுத்து பேசல, டோன் ஒரு யூனிஃபார்மா இருக்கு, பேச்சுல ஒரு கர்வமோ ஒரு தற்பெருமையோ கொஞ்சம் கூட இல்லை, ரொம்ப பணிவா இருக்கு அப்படிங்கிற.